மஞ்சளிலே நீராடி குங்குமத்தியால் பொட்டு இட்டு
ஆத்தோ
பூவாடை காரியம்மா
ஆஹா
தாயே நீ மருளாடி வந்திடம்மா.
ஓடோடி வாம்மா.
உடுக்கை பம்பை உரசு உடுக்கு பம்பை முரசொலிக்க உரிமை மேளம் தானொலிக்க
ஆஹா
சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா.
ஆத்தோ
மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளை அழைக்கின்றேன் ஆடி இங்கு வந்திடம்மா, நீ வந்திடம்மா. மேல்மலையனூர் அங்காளியே, மாக்காளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே, மாக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
தாயே அம்மோ தாயே அம்மோ ஓடோடி வாமா அம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே
அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
ஆமம்மோ ஓடோடி வாமா
அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாக்காளி திரிசூலியே.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே
சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, தேரோடும் வீதியிலே நீ மருளாடி வந்திடம்மா.
போடே ஓடோடி வாமா போடு போடு ஓடியாமோ ஆஹா
அந்தரியே சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா.
அப்படி போடு நீதாண்டியே ஆமாம்மோ ஓடியாத்தோ ஆஹா
அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாக்காளி திரிசூலியே.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே போடு.
திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
ஆஹோ சொல்லமோ.
திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
ஓஹோ சொல்லிரம்மா.
மாவிளக்கின் ஒளியினிலே தாயே நல்ல குறி சொல்லிடம்மா.
அப்படி பாடு. ஆமாம்மோ
மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா.
நீதாண்டி ஓடோடி வாமா.
மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா.
ஆமாம்மோ. ஆஹா
மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா.
தாயே
அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே.
அம்மா மலையனூர் அங்காளியே தாயே ஓடியாமோ ஓடோடி வாமா.
மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே குறி சொல்ல வந்திடம்மா, எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே.
ஆத்தோ ஆமாம்மோ ஆத்தோ.
மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே. நடுவர் அவர்களே, வித்தக முத்தமிழே புகழ் வித்தைகள் மொத்தமும் கற்று தெளிந்திட்ட முத்து நகை திரளால் வித்தக முத்தமிழே வந்தமிழே செந்தமிழே தாய்த்தமிழே என் நாவில் வந்து நர்த்தனமாடு.
ம். ம்.
நடுவர் அவர்களே, பட்டிமன்றம்னு ஃபோன் பண்ணி சொன்னீங்க.
ம். ம்.
நான் கிளம்பி எங்கள் ஊர் பக்கத்தில் கடலூர்னு ஒரு ஊர்.
அம்மா, ஃபோன் பண்ணி தான் சொல்ல முடியும்.
ஆமாங்க, கடலூர்னு ஒரு ஊருங்க. அந்த கடலூர் பஸ் ஸ்டாண்ட்ல அங்கே ஒரு பொம்பளை புள்ள.
ம். ம்.
அந்த பொம்பளை புள்ளைய சிறப்பு என்ன தெரியுமா மஞ்சு?
ம்.
ஒரு பெண் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு அவள் பேரழகி.
ம்.
ஆமா, அவ கண் எப்படி தெரியுமா இருந்துச்சுங்க?
ம்.
சும்மா திராட்சை மாதிரி இருந்துச்சு.
ம்.
அவள் மூக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு?
ம்.
சும்மா கோவை பழம் மாதிரி இருந்துச்சு.
ம்.
அவளுடைய உதடு எப்படி தெரியுமா இருந்துச்சு? சும்மா ரோசா இதழ் மாதிரி இருந்துச்சு. அவளுடைய உடல் வாகு எப்படி தெரியுமா இருந்துச்சு?
ம்.
சும்மா தேக்கு மரமாட்டம் இருந்துச்சுன்னு.
ம்.
அப்படியாப்பட்ட பொம்பளை புள்ள யார் தெரியுமா அண்ணே?
ம்.
தப்புல அண்ணே யார் தெரியுமா?
ஆ, பார்த்தேன்.
சத்தியமா எங்க அக்கா கிடையாது.
ம்.
அந்த பொம்பளை புள்ள இந்த பாண்டிச்சேரி சொப்பன சுந்தரி.
ம். கம்முனு
ஏன் தம்பி, ஒரு அழகான புள்ள,
அம்மா, ஆட்டத்தை கொஞ்சம் கம்மியாக போடுங்க.
ஒரு அழகான புள்ள ரொம்ப ஆடுற மாதிரி இருக்கும்
ஆமாம். இல்லைம்மா, ரொம்ப ஆடிக்குதே இது.
பாருங்களேன். அப்ப ஒரு பொம்பளை, அழகான பொம்பளை புள்ள இங்க மேல நிற்கும் போது அங்கே பொறாமைகள்லாம் வெடிக்கத்தான் செய்யும். அதை நம்ம கண்டுக்கப்படாது.
ம்.
ஆமா, எப்படியாப்பட்ட பொம்பளை பிள்ளை இது? சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே. சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே. ராந்தல் மின்னலிலே ஜொலிப்பேனே, சோம்பல் இல்லாமலே கலிப்பேனே.
மீண்டும் இன்பம் வேண்டும் வேண்டும், தூண்டும் நெஞ்சில் தோன்றும் தோன்றும் தோன்றும். ஹே நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி, உங்க சோம்பல் கலைக்கும் கலைக்கும் மந்திரி. ஹே நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி, உங்க சோம்பல் கலைக்கும் கலைக்கும் மந்திரி. சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே, சொப்பன சுந்தரி நான் தானே அப்படின்னு இந்த பாட்டை இந்த மேடையில் பாடின மாதிரி வேற ஒரு மேடையில் பாடினேன்.
ம்
அங்கே ஒரு வயசான தாத்தா வந்தாங்க.
ம்
ஏப்பிள்ள நீ அழகியாரு சொப்பன சுந்தரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு ஒரு டவுட்டுன்னாரு. என்ன தாத்தா உங்களுக்கு டவுட்டு சொல்லுங்களேன்னு. உங்ககிட்ட ஓடுதே ஒரு காரு, அது இப்போ எங்கே ஓடுது? சொப்பன சுந்தரி கார் எங்கே ஓடுதுன்னு கேட்குறாங்க. இங்கே அருமையான மக்கள், எங்கள் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அம்சமாக உட்காந்து இத்தனை பேர் உட்காந்து பார்க்குறாங்க.
ம்
பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். எங்கள் நடுவரை 4 வார்த்தை புகழ்ந்து பேசிட்டு இந்த பட்டிமன்றத்துக்குள்ளே போகலாம்.
நான் ஆடும்போதே யோசிச்சேன், பாண்டிச்சேரியிலேருந்து வந்து ஆட்டம் அதிகமாக தான் இருக்குது.
4 வார்த்தை புகழலாமா நடுவர்களே?
ம் சொல்லுங்கள்.
திருப்பதினா 7 மலையழகு, திருவண்ணாமலைனா ஜோதி மலையழகு, பாட்டு பட்டிமன்ற நடுவர் எங்கள் தலையழகு. எங்கள் தலை எப்படி பட தலை தெரியுமா? மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவரை போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவர் இவரை போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் அப்படின்னு எங்க நடுவரை வாழ்த்து விட்டு 2 வார்த்தை பேசிக்கிட்டே இருக்கிறத வந்துடுறேன்.
ஏனுங்கம்மா பாண்டிச்சேரியிலேருந்து சும்மா குடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க?
நடுவர் அவர்களே, தொடர்ந்து நிகழ்ச்சின்றதுனால கொஞ்சம் வறட்சியா இருக்கு.
ம் இல்லை, பாண்டிச்சேரியில் தாக அதிகமாகன்றது குடிச்சிக்கிட்டே இருக்கு.
ஆமா, தாகம் அதிகமாகவே இருக்கும். சரிங்க, எங்க மக்கள் இப்படி குவிஞ்சிருக்காங்க. எங்க மக்கள் 4 வார்த்தை சொல்லிட்டு அப்படியே பட்டிமன்றத்துக்குள்ள போயிடலாம்.
ம்
இப்படி பேர் இருக்கீங்க. அதாவது உங்களை புகழ்ந்து சொல்ல போற நம்ம எல்லாம் சேர்ந்து கை தட்டலாமா? இப்ப இல்லை, நான் சொன்ன பிறகு கை தட்டலாம். நம்ம எஃப்எம்னா சாங்கு, எஃப்எம்னா சாங்கு. வள்ளிபுரமா? வள்ளிபுரம் மக்கள்லாம் எப்பவுமே ஸ்ட்ராங் இருக்கிறவர்களே.
வள்ளிபுரமே தான்.
கையை தட்டலாமா?
ம் ம்
யாருமே தட்ட மாட்டேங்கிறாங்க. சரி பார்த்துக்கலாம் விடுங்க, பரவாயில்ல. இப்படியாப்பட்ட மக்களுக்கு நாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் அண்ணன் இங்கேருந்து வந்தேன், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணுறதா நல்லதுன்னு சொன்னாங்க. நாங்களும் ஒத்துக்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, காதல் திருமணம்ன்றது இரு மனம் சேர்ந்த காதல்.
ம்
அந்த காதல் வந்து கடைசியில் எங்கே போயினா பெற்றோர்களோட சம்மதத்தோடு தான் நாங்கள் திருமணம் பண்ணணும்னு நாங்கள் சொல்கிறோம். அப்படி இழுத்துட்டு ஓடணும்னு நாங்களும் சொல்லலை.
ஓஹோ.
காதலிங்க காதலிங்க, அந்த காதல் எங்கே தெரியுமா, கடைசியாக அப்பா அம்மா கையில் போய் முடியணும்.
ம் ம்
அதைத்தான் நாங்கள் சொல்ல வரோம். ஒன்றும் இல்லைங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறது காதல் தான். எங்கள் வீட்டுக்காரன் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ண. 2 பேரும் ஒரே கல்லூரியில்.
ஏம்மா எப்படி காதல் அரும்புச்சு?
பாருங்க, அதை சொல்கிறத கேளுங்க.
என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த அரும்பல் கேட்குறீங்க.
ம். அரும்பு எப்படி ஆரம்பிச்சு?
அந்த அரும்பு எப்படின்னா, இப்போ இந்த முடியை பார்த்தாலாம் நம்பப்படாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இம்புட்டு நீட்டு முடி.
ம்.
ஆமா ஆமா தம்பி, 10 வருஷம்.
இப்பதான் முடி விரிச்சு போட்டுறீங்களே.
நடுவர்களே கேளுங்களேன், இந்த அந்த அரும்புனதை நான் சொல்லணும் இல்லையா? இந்த முடியை பார்த்து யாரும் நம்பிடாதீங்க. 10 வருஷம் இம்புட்டு நீட்டு முடி. நான் முன்னாடி பெஞ்சில் உட்காந்துருக்கேன், எங்கள் வீட்டுக்கார் பின்னாடி பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு என் முடியை விருக்கு விருக்குன்னு இழுத்து.
ஓ ஓ, இது பள்ளிக்கூட காதல், கல்லூரி காதலா?
கல்லூரி காதல். ஆமாம், பின்னாடி உட்காந்து கோ எஜுகேஷனில் படித்தோம்.
ம்.
பின்னாடி என் முடியை இழுத்து இழுத்து காதல் அரும்பி போச்சு.
ஐயோ.
அப்படியாப்பட்ட காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்க. காதல் கல்யாணமும் பெற்றோரால் சம்மதப்பட்டு நடந்த கல்யாணம் என் கல்யாணம்.
ம்
ரெண்டு பேரும் காதலிச்சோம், வெவ்வேறு இனத்தவர் தான்.
ம்.
கடைசியில் அப்பா அம்மாவோட பர்மிஷனோட தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஓஹோ.
நடுவர் அவர்களே, ஒன்றும் இல்லைங்க. காதல் அதாவது இவர் சொல்லிட்டு போனாரு, காதல் திருமணத்தில் புரிதல் இருக்காதுன்னு. எங்க யார் சொன்னது காதல் திருமணத்தில் புரிதல் இருக்காருன்னு? வாங்கய்யா, நான் சொல்றேன் பாருங்க. ஒன்றும் இல்லைங்கண்ணே, புரிதல் அங்கதான் அதிகமாக இருக்கும். எங்க வீட்டுக்காரோடைய அதாவது என்னுடைய மச்சினரு வீட்டுக்காரோட தம்பி, அவருக்கு 20,000 ரூபாய் செல்போன் வாங்கி கொடுத்தாப்புல. அந்த செல்போன் பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்டோன் வச்சிருக்கான். என்ன அப்படின்னா, மாமோய் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு ஒரு ரிங்டோன். அந்த ரிங்டோன் பார்த்து எனக்கு நான் வாக்கப்பட்டது ஒரு கிராமங்க. எங்க மாமியாருக்கு ஆ போட தெரியாது, ஏ போட தெரியாது, ரெண்டுமே அவங்களுக்கு தெரியாது, படிக்காதவங்க. அவங்க வந்து தோட்டத்தெல்லாம் சமைப்பாங்க. தோட்டத்தில் சமைச்சிட்டு இருக்கும் பொழுது அடுப்பரிசி தான் சமைப்பாங்க. உள்வாட்டமாக எங்கள் வீட்டுக்காரங்க உட்காந்துக்கிட்டு அவங்க பிள்ளையும் அம்மாவும் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பையன் செல்போனை கொடுத்து குளிக்க போயிட்டான். அந்த நேரத்தில் இந்த ரிங்டோன் வந்துச்சு. மாமோய் நீங்கள் எங்க இருக்கீங்க அப்படின்னு உடனே, இப்போ இருக்க செல்போன் நல்லா தெரியும், தடவணும் ஐயா சொன்னாங்க. தடவி பேசினா தான் நம்ம பேச முடியும். எங்கள் மாமியாருக்கு படிக்க தெரியல, விளங்கலை. செல்லை இப்படி புரட்டி பார்த்துச்சு, இப்படி பார்த்துச்சு, ஒன்று விளங்கலை. ஒரு கட்டத்தில் தம்பி குளிக்க போயிருக்குது அப்படின்னு அதுக்கிட்ட பேச ஆரம்பிச்சு போச்சு. மறுபடியும் ரிங்டோன் வருதுங்க. மாமோய் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு, வயசானவங்க இல்லையா, தம்பி குளிக்க போயிட்டு இருக்கு, நீ வாழ கத்துற, திட்ட ஆரம்பிச்சு போச்சுங்க. மூணாவது யாருக்கு நேரம் சரியில்லை இப்பதான் தீர்மானிக்கப்படுது. மூணாவது ரிங்டோன், மாமோய் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு எங்க மாமியாருக்கு கோவம் வந்துருச்சு. செல்லு தூக்கி அடுப்புல போட்டு போச்சு. அடுப்புல போட்ட வேகத்துல சிம்மும் பேட்டரி வெடிச்சு, நல்லா கேட்டுக்குங்க, உங்களுக்கு தலைமுடி அழகா அம்புட்டு அழகா இருக்கு. எங்க வீட்டுக்காரவங்களுக்கு 1 2 3 4 நாலே முடி நெட்டுக்கிட்டு நிற்கும். இது விழுந்த வேகத்துல பக்கத்துல அயன் பண்ணிட்டு இருந்தாருங்களா, ஏழு மண்டையில பட்டு போச்சுங்க. 4 முடியும் பொசுங்கி போச்சு. நான் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ள இவ்வளோ கோலை குத்து. என்ன மாமா போகும்போது ஒரு அழகுல இருந்தீங்க, வரும்போது வேற அழகுல இருக்கிறீங்களே மாமா, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்ட உடனே நான் சொன்னேன், அவர் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டார். உடனே நான் சொன்னேன், ஏன் மாமா உன் புற அழகை பார்த்தனா, உன் வெளி தோற்றத்தை பார்த்தனா காலத்துக்கும் கல்யாணம் நடந்திருக்காது, உன் உள்ளத்தை தானையா நான் பார்த்து காதலிச்சேன். இது நம்ம காதல் கல்யாணத்துல ஒரு நாட்டுப்புற பாட்டு உள்ள விட்டு நாங்கள் எப்படி தெரியுமா கொண்டு போனோம்?
ம்.
தந்த நானே தானே நானே தந்தானே தான நானே தான நானே தந்த நானே தான நானே தந்தானே தான நானே தான நானே தந்த நானே தான நானே தந்தானே தான நானே தான நானே. கோபக்கார மச்சானும் இல்லே என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லே. கோபக்கார மச்சானும் இல்லே என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லே. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார ஆனா கோபக்கார அவரு கோபக்கார மச்சானும் இல்லே என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லே.
ஓ.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லே என் மச்சான் தாறுமாற நடந்ததும் இல்லே. தண்ணி போட்டு வந்ததும் இல்லே என் மச்சான் தாறுமாற நடந்ததும் இல்லே. தாங்கிடுவார் எங்கிடுவார், தாங்கிடுவார் எங்கிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லே என் மச்சான் தாறுமாற நடந்ததும் இல்லே. தந்த நானே தான நானே தந்தானே தான நானே தான நானே தந்த நானே தான நானே தந்தானே தான நானே தான நானே. இது காதல் வாழ்க்கைங்க. என்ன பேசிட்டு போயிருக்காரு அவரு?
ம்.
எங்க சைடுல இருக்கும்ல. ஒண்ணும் இல்லைங்க, கல்யாணம் ஆன உடனே யார் வீட்டில் நான் ஒரு டிப்ஸ், 3 டிப்ஸ் நான் இங்கே சொல்லிட்டு போறேன்.
ம்.
பாண்டிச்சேரியிலேருந்து வந்த பிள்ளை ஏதோ 4 வார்த்தை சொல்லணும் இல்லையா? நான் சொல்றேன் கேளுங்க. நான் கல்யாணம் ஆகி போன உடனே இன்னைக்கு வரைக்கும் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பேன். என் மாமியார் எல்லா வேலையும் செய்வாங்க.
ம்.
உண்மை எப்படி நான் கேட்குறேன்? ஒன்றும் இல்லைங்க, கல்யாணம் ஆன ஒரே வாரத்தில் என் மாமியார்கிட்ட போயிட்டு நான் சொல்கிறேன், அக்கா நல்லா கேட்டுக்கோங்க, 3 டிப்ஸ் தான். அத்தை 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 அத்தை, உங்க புள்ள நீங்க ஆட்டின இட்லியை சாப்பிட்டாருன்னா 4 இட்லி கூட சாப்பிட்றாரு அத்தைன்னு சொல்லி பாருங்க. கிழவி விடிய காலத்துல தோல் உளுந்த எடுத்து ஊற வச்சு ஆட்டுக்கல்ல ஆட்டி எடுத்துட்டு சுட்டு போடும். முடிஞ்சு போச்ச வேலை. இன்ன வரைக்கும் அந்த வேலை செஞ்சிட்டு இருக்குது.
ம். ம்.
ரெண்டாவது டிப்ஸ் நம்பர் 2, அத்தை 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 அத்தை, உங்க புள்ள நீங்க துவைச்ச சட்டை கடையில வாங்கி எடுத்து கொடுத்த மாதிரியே இருக்காத்தன்னு ஒரு பிட்டை போடுங்க.
ம்.
கிழவி அடுத்த நாள் ஒரு சர்ஃபில் ஊற போட்டு தேயோ தேயோன்னு தேய்ச்சி இன்ன வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
மூணாவது டிப்ஸ் நம்பர் 3, அத்தை அத்தை உங்க புள்ள நீங்க சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டா ஒரு தட்டு கூட சாப்பிட்றாரு அத்தைன்னு சொல்லி பாருங்க.
ம் ம் ம்
கிழவி இன்ன வரைக்கும் கிச்சன் பக்கமே என்ன உள்ள விடல.
ம்
இது காதல் வாழ்க்கை.
எல்லாம் கேட்டுங்க.
ஏமா இது காதல் வாழ்க்கை.
ம் ம்
இதை போய் என்ன பேசுறீங்கன்னு நான் கேட்குறேன். அப்ப வீட்டில் எப்படியாப்பட்ட வாழ்க்கை இருக்கும் தெரியுமா? டெய்லி அல்வா, டெய்லி மல்லிகைப்பூ, அப்படியே சக்க சக்கன்னு இருக்கும் தெரியுங்களா?
ம் ஆமாம், அந்த ஏனுங்கம்மா அல்வாவுக்கு மல்லிகைப்பூக்கு என்னங்கம்மா சம்மந்தம்? சும்மா தண்ணி தண்ணி போட்டுட்டு இருக்கிற வேலையை தான்.
அதுல ஒரு பெரிய விஷயம் இருக்குது, சொன்னா தெரியும் நல்லா, அதெல்லாம் அங்க வெளியே சொல்லப்படாது.
ம் ம் ம்
அப்ப உடனே என் ஆசையா எங்க வீட்டுக்காரர் எப்படி தெரியுமா கூப்பிடுவாரு?
ம்
நீ தாண்டி என் மைமான்னுவார். எப்படி தெரியுமா மைமான் போடுவாரு?
ம் ம்
என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவளை கபில பூந்துட்டாடா நெஞ்சில, உன்னால நானும் வந்து கெஞ்சல, ஆனா மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன்டி லவ்வுல, தக்காளி பழமா புழிஞ்சிட்டா என்ன, மீன மீனாட்டம் ஆஞ்சிட்டா பொண்ணு, புசுனு சீருற நாகினி போல கழுகா சுத்துற ஓம் பின்னால, வாடிய வாடி நீ குல்ஃபி குல்ஃபி, வாய கோணையத்தான் எடுத்துக்கிட்டு செடுக்கலாம் செல்ஃபி, வாடிய வாடி நீ குல்ஃபி குல்ஃபி, வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கலாம் செல்ஃபி, மைமா ஏ மைமா இந்த மாமே உனக்கு தாம்மா, மைமா ஏ மைமா இந்த மாமே உனக்கு தாம்மா. இது காதலுங்க. என்ன பேச்சு பேசிட்டு போறாரு?
ஏனுங்க அந்த அல்வாவும் மல்லிகைப்பூவும் உங்கள் அத்தையை வாங்கி வந்து கொடுப்பாங்களா எப்படி?
அத்தெல்லாம் வீட்டுக்காரங்க வாங்கி கொடுப்பாங்க.
சரி சரி.
நடுவர் அவர்களே, காதல்லாம் சர்வசாதாரண விஷயமா? பாண்டிச்சேரில இருந்து வந்திருக்க புள்ள ஸ்பெஷலா சொல்லிட்டு போனா தானே எல்லாத்துக்குமே நல்லது.
ம்
காதல் என்பது எப்படி தெரியுங்களா? கருவாடு மாதிரி. காதல் என்பது கருவாடு மாதிரி, ஊரே நாரும், ஆனா சாப்பிடணும் சும்மா ருசியா இருக்கும். இதுதான் காதல். இதை விட ஒரு படி மேல சொல்லட்டுமா? சும்மா சரிங்க. இப்ப இப்படி இருக்குங்க. ஒண்ணும் இல்லைங்க, எங்க வீட்டுக்காரவங்க நாங்க ரெண்டு பேரும் பட்டிமன்றம் போவோங்க. தொடர்ந்து 2 நாள் சென்னை போனோமா. நம்ம தொடர்ந்து 2 நாள் சென்னை போனோம். சென்னை போனப்ப எங்க வீட்டுக்காரவங்கள்ட்ட, எங்க பிள்ளைய 12 வயசு பிள்ளை இருக்கா எனக்கு, குழந்தை பொம்பளை பிள்ளை. அதனால மாமா கிட்ட ஃபோன் பண்ணேன். மாமா காப்பி சாப்பிட்டீங்களா? பாப்பா எப்படி இருக்கிறா? பாப்பா கூட தானே இருக்கிறீங்கன்னு. ஒரே ஒரு பிட்டி அக்கா கூட சேர்த்து போட்டேன்னா சொன்னேன்னா, ஊரை எங்கேயா சொத்து போனியா மாமா அப்படின்னு கேட்டேன். அடியே தங்கம், நீ ஆண்டி நம்ப மாட்டேற, நம்ம வீட்டு கிச்சனில் போய் மிக்சி ஆன் பண்ணுறேன், மிக்சி ட்ருன்னு சத்தம் கேட்டுச்சு, நம்பிட்டேன்க்கா. ரெண்டாவது நாள், மாமா காப்பி சாப்பிட்டீங்களா? பாப்பா எப்படி இருக்கிறா? பாப்பா கூட தான் இருக்கிறீங்களா? சேம் டைலாக். மாமா எங்கேயோ ஊரை எங்கேயோ சுத்த போனியா மாமா அப்படின்னு. அடியாண்டி தங்கம் மறுபடியும் மறுபடியும் நான் நம்ப மாட்டேன், நம்ம வீட்டு கிச்சனில் போய் மிக்சி ஆன் பண்ணுறேன்னு மிக்சி ஆன் பண்ணாருக்கா, மிக்சி ட்ருன்னு சத்தம் கேட்டுச்சு, நம்பிட்டேன். பட்டிமன்றம் சிறப்பாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோமா.
வீட்டுக்கு வந்தப்ப என் பிள்ளை என்னை பார்த்து ஓன அலறுச்சு. ஏண்டி தங்க ஓன அலறன்னா, அப்பா 2 நாளைக்கு முன்னாடி கட்டப்பைய மிக்சியில் போட்டு, மிக்சி ஒரு கட்டப்பையை எடுத்து மிக்சியை உள்ளே போட்டுன்னு போனவர் இன்ன வரைக்கும் வீடு வந்து சேரலை அப்படின்னு சொன்னார்.
ம்.
காதல் திருமணம் இல்லையே நான் சொன்னது. இதை எப்படி பெரியவங்கள்ட்ட கொண்டு போகக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. காதலித்தவர்கள் எல்லாருமே பெரியவங்கள்ட்ட போக முடியாது. என்ன கேட்பாங்க, நீயா தேடிக்கிட்ட, நீ தான் அனுபவிக்கணும்னு சொல்லுவாங்க. அதான் எங்க கௌரவ பிரச்சனை, நாங்கள் தான் அதை பார்க்கணும். உடனே நான் யோசித்தேன், நான் மாமா அப்படியே கூப்பிட்டேன், இங்கே வா மாமா அப்படின்னு. நீ ஏன் ஒன்றும் இல்லை, என்ன தப்புண்டா? தப்பு அவர்கிட்ட இல்லை. இந்த மாதிரி பட்டிமன்றம் கோவில் திருவிழாக்களை ஆரம்பித்து எல்லா மக்களும் அழகாக பார்த்துட்டு இருக்கீங்க. எங்கள் ஊர் சைடில் ஆடலும் பாடலும் வைப்பாங்க. இந்த ஆடலும் பாடலும் நான் வீட்டில் இருந்தால் அனுப்ப மாட்டேன். நான் ஊருக்கு போன உடனே தூக்கிட்டு போயிட்டார் ஆடலும் பாடலும் பார்க்கறதுக்கு. மாமாவை தப்பாலாம் சொல்லப்படாது, இதையும் நான் தடுக்கணும். எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு, ஏன் மாமா இந்த அழகான புள்ள அம்சவல்லி, கிளியோ பாட்ரா, ஐஸ்வர்யா ராயி, ஏன்டா தம்பி இந்த புள்ள நான் இருக்கும்பொழுது நீ அங்கே ஆடலும் பாடலும் பார்க்குற?
ஏம்மா நல்லா தானே ஆடுறீங்க?
கேளுங்களேன்.
ம்.
அதான் வீட்டில் நான் என்ன சொன்னேன், நான் பாடுறேன் நான் ஆடுறேன், இங்கே வந்து பாருன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு போட்டேன்.
ம். ம்.
மாமா என் காலத்துல இன்ன வரைக்கும் விழுந்து கிடக்காரு. என்ன தெரியுங்களா?
ம்.
மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்னாட்டம் நடைபோட்டு வருவா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்னாட்டம் நடைபோட்டு வருவா. புரியாதோன்னா தெரியாதோன்னா புரியாதோன்னா வயசில்லையோ நீக்கு, ஹே வசியம் பண்ணட்டுமா? வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா, ஹே வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினைச்சேல் அதையே நினைச்சேன்னா, அம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வீரதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா அப்படின்னு ஒரு பிட்ட போட்டேங்க. காதல் மலர்ந்து போச்சு. ஆகவே நான் என்ன சொல்றேன்னா, ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், காதலியுங்கள். காதல் செய்வது தவறு இல்லை. காதலித்த பின்பு பெற்றோரோடு சம்மதத்தோடு நீங்கள் திருமணம் செய்து கொண்டீர்களானால் உங்கள் வாழ்க்கை காலத்திற்கும் இனிக்கும் என்று சொல்லி, நான்லாம் பெற்றோரோட சம்மதத்தோடு தான் பண்ணிக்கிட்டேன்னு பெருமையாக சொல்லிக்கிட்டு, இப்படி ஒரு அற்புதமான காதல் வாழ்க்கை அந்த பச்சை துண்டு பேச்சை கேட்டுட்டு யாரும் அப்படி நல்ல பிள்ளையா பார்த்து காதலிச்சாலும் பெற்றோரோட சம்மதத்தோடு திருமணம் செய்து கொள்ளுங்கள்னு சொல்லி இப்படி அருமையான ஒரு வாய்ப்பினை இந்த மண்ணில் ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி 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 நன்றி.